அலாம் அலைக்கும் வரமத்துல்லாஹே வரகாத்தூர் அல்லாஹ் நேசிக்கிறார் அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் அல்லாஹுடைய தூதர்சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த பூமியிலேயே அல்லாவிற்கு விருப்பத்திற்குரிய நேசத்திற்குரிய இடங்கள் பள்ளிவாசல்கள் அல்லாஹுடைய இல்லங்கள் அமைந்திருக்கக்கூடிய இடங்கள் என்று அப்படியென்றால் யார் அல்லாஹுடைய இல்லங்களோடு மசிதுகளோடு தங்களை தொடர்பு படுத்தி வைத்திருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறார் அல்லாஹுடைய தூதல்ல அதனால தான் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் ஏழு கூட்டத்தார்களுக்கு அரிசின் நிழலை அளிப்பான் அதில் ஒரு கூட்டம் பள்ளிகளோடு தங்களுடைய உள்ளங்களை இணைத்து வைத்திருப்பார்கள் பள்ளியை விட்டு வெளியே வந்தால் மீண்டும் அந்த பள்ளிக்குள் எப்போது நுழைவோம் என்று ஏக்கத்தோடு இருப்பார்கள் அதை தங்களுடைய உள்ளங்களோடு அன்போடு இணைத்து வைத்திருப்பார்கள் என்று அல்லாஹுடைய தூதாசல்லு வலிஹிவசல்ல அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹு அபுல் அலாமின் குரானிலே சொல்லுகிறார் பள்ளிகள் அனைத்தும் அல்லாவிற்கு சொந்தமானவை அல்லாவிற்கு உரியது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய இல்லங்கள் ஒவ்வொரு இறையஞ்சக்கூடிய அடியானுடைய வீடுகளாகும் என்று அல்லாகுடைய தூதர் செல்லல்லால்லாஹ் வலைகிவ செல்ல முகங்கள் சொன்னார்கள் அதனால் தான் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் யார் இந்த பூமியில் அல்லாஹ்வுடைய இல்லத்தை அமைப்பாரோ அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை அமைப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹ் வலைகுவ செல்ல அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் அதை நிருவகிப்பவர்களுடைய சிறப்புகளைச் சொன்னார்கள் யார் நாளை வறுமையில் அல்லாஹ் ரபுல் அளவின் அழைப்பான் என்னுடைய அண்டை விட்டார்கள் எங்கு என்னுடைய அண்டை விட்டார்கள் எங்கு என்று மலக்குகள் கேட்பார்கள் யா அல்லாஹ் யார் உன்னுடைய அண்டை விட்டார்கள் என்று அல்லாஹூ ஆலமின் கூறுவான் பள்ளிகளை அல்லாஹுடைய இல்லங்களை நிர்வகித்த அந்த நல்லடியார்கள் எங்கே என்று அல்லாஹு ரப்புல்லாலமின் அவர்களை தன்னுடைய நெருக்கத்திற்குரியவர்களாக அல்லாஹ் ஆக்கிக் கொள்வான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹூ அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்ல அலாஹூ அலிஹி மேலும் சொன்னார்கள் யார் காலையிலும் மாலையிலும் அல்லாஹுடைய இல்லங்களை நோக்கி நடந்து செல்கிறார்களோ அல்லாஹ் கண்ணியத்திற்குரிய இடத்தை நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அமைப்பான் அவர்கள் காலையிலும் மாலையிலும் செல்வதற்கு என்று அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹூ அலிஹிவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் மேலும் சொன்னார்கள் இருளில் அல்லாஹுடைய இல்லங்களை நோக்கி நடந்து செல்பவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள் அல்லாஹூர் அப்புலாலமின் நாளை மறுமையில் முழுமையான வெளிச்சத்தோடு அவர்களை நடக்க வைப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய இல்லங்களோடு நெருக்கத்தில் இருப்பவர்கள் அல்லாஹுடைய இல்லங்களை நிர்வகிப்பவர்கள் அல்லாஹுடைய இல்லங்களோடு தங்களுடைய வாழ்வை இணைத்து வைத்திருப்பவர்களை அல்லாஹு ரபுல் அலமீன் நேசிக்கிறார் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அதனால் அதனால்தான் அல்லாஹுடைய இல்லங்களில் அல்லாஹுவை வணங்குவதற்குரிய சிறப்பிற்குரிய தொழுகையை அங்கே நிறைவேற்றுமாறு கூறினார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு வலிகிவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் முறை பள்ளிக்கு வந்து தொழுகைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் நபித்தோழர்கள் பள்ளிக்கு வருவதற்கு தாமதமாகிறது அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அல்லாஹு வலிகிவசல்லம் தங்களுடைய கோபத்தில் சொன்னார்கள் யாரெல்லாம் பள்ளிக்கு இக்காமத் சொல்லப்பட்டதற்கு பிறகும் அதான் சொல்லப்பட்டதற்கு பிறகும் அழைப்பு விடுக்கப்பட்டதற்கு பிறகும் யார் பள்ளிகளுக்கு வராமல் வீடுகளில் தங்களுடைய தொழுகைகளை ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிக்க என் மனம் நாடுகிறது என்று அல்லாஹருடைய தூதர் சொல்லல்லாஹு அழகி வல்ல அவர்கள் சொன்னார்கள் நம்முடைய வீடுகளெல்லாம் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு வலிகிவ செல்லம் மேலும் சொன்னார்கள் ஒரு கண் தெரியாத நபித்தோழர் வருகிறார் அல்லாஹுடைய தூதரே எனக்கு கண் தெரியாது இரவுடைய நேரங்களில் பள்ளிக்கு வருவதற்கு சிரமமாக இருக்கிறது பாதையின் காரணமாக நான் வீடுகளில் தொழுவதற்கு அனுமதி இருக்கிறதா அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ வலிகிவ செல்லம் கேட்டார்கள் அதானுடைய உடைய சப்தமுனுடைய காதில் விழுகிறதா அவர் சொன்னார் ஆம் என்று அப்படி என்றால் உனக்கு எந்த ஒரு அனுமதியையும் நான் பார்க்கவில்லை என் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு வலிகிவ செல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு சொன்னார்கள் நமக்கு கண் தெரியாதா அல்லாஹு

சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி மரணித்து விட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் அந்த மரணத்திற்கு பிறகு வருகிறார்கள் நபித்தோழர்களை பார்த்து கேட்டார்கள் அந்த பெண்மணி எங்கே என்று நபித்தோழர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதரே அல்லாஹுடைய இல்லத்தை சுத்தப்படுத்தி அந்த பெண்மணி மரணித்து விட்டார்கள் அவர்களை அடக்கம் செய்து விட்டோம் அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள் எனக்கு தகவல் கூறி கூடாதா எங்கே இருக்கிறது அந்த எங்கே இருக்கிறது அந்த மன்னரை என்று கூறி அல்லாஹுடைய தூதர் அந்த பெண் அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு சென்று அவர்களுக்காக துஆ செய்தார்கள் ஏன் அவர்கள் செய்த பணி அல்லாஹிடத்திலே மேலான பணி அல்லாஹுடைய இல்லங்களை சுத்தப்படுத்தக்கூடிய பணியை அல்லாஹ் நேசிக்கிறாள் அல்லாஹுடைய அந்த பெண்மணிக்காக அல்லாஹ் அல்லாஹுடத்திலே துரா செய்தார்கள் அவர்கள் மரணித்ததற்கு பிறகும் இத்துணை சிறப்புகளையும் உள்ளடக்கிய இத்துணை கண்ணியங்களையும் உள்ளடக்கிய அல்லாஹுடைய இல்லங்கள் இன்று அழுது கொண்டிருக்கிறது உங்களுடைய ஊர்களில் அல்லாஹுடைய இல்லங்கள் இருக்கக்கூடிய நிலைமைகளை கொஞ்சம் எடுத்து பாருங்கள் முன்னால் இருந்த தலைமுறை வரும் தலைமுறைகள் எம்முடைய ஊர்களில் தொழுகையாளிகளாக மாற வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய இல்லங்களை பல லட்சங்கள் பல கோடிகள் செலவழித்து அல்லாஹுடைய இல்லங்களை அமைக்க அமைத்த இல்லங்கள் எல்லாம் அடுத்த தலைமுறை வரும்போது கண்டும் காணாமல் வெறும் கட்டிடங்களாக மட்டும் நிர்வகிக்கப்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோம் அல்லாஹுடைய இல்லங்களில் உங்களுடைய ஊர்களில் நீங்கள் சென்று அதனுடைய கழிவறையின் நிலைமையை பாருங்கள் உங்களுடைய வீட்டின் கழிவறையின் நிலைமையை பாருங்கள் அல்லாஹுடைய கழிவறைகள் எல்லாம் பொது கழிப்பிடங்களை விட மோசமான நிலையில் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம் அல்லாஹுடைய தூதர் இல்லம் அல்லாஹுடைய மஸ்ஜித் என்றார்கள் ஒரு வீடு அல்லாஹுடைய மஸ்ஜித் என்றார்கள் உங்களுடைய வீட்டிற்கு மேல் நீங்கள் பேண வேண்டிய உங்களுடைய முதல் வீடு அல்லாஹுடைய இல்லம் என்றார்கள் இன்று கழிவறைகளுடைய நிலைமை அன்றைய காலத்தில் கட்டப்பட்ட கழிவறைகள் ஒரு ஆணுடைய மர்ம உறுப்புகள் வெளியே தெரியும் அளவிற்கு சிறுநீர் கழிக்கக்கூடிய நிலைமையில் கட்டப்பட்ட கழிவறைகள் கூட இன்று வெறும் அங்காடிகளைப் போல் பாதுகாக்கப்பட்டு அதே நிலைமையில் இருக்கிறது அல்லாஹுடைய வீடுகளுடைய கழிவறைகளை பாதுகாக்காமல் அதை பராமரிக்காமல் உங்களுடைய வீட்டின் கழிவறையை நீங்கள் எவ்வளவு கோடிகளை லட்சங்களை கொடுத்து செலவழித்து எதை வாங்கப் போகிறீர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் இதை குறித்து உங்களிடத்திலே விசாரிக்க மாட்டானா அந்த ஊரில் வாலிபர்கள் இருந்தால் கவனத்தில் எடுங்கள் ரமதான் இருக்கிறது ரமதானுக்கு முன்னதாக உங்களுடைய பள்ளிவாசல்களுடைய கழிவறைகளை சுத்தப்படுத்துங்கள் அதை மேம்படுத்துங்கள் அதை தரப்படுத்துங்கள் அங்கே வருவதை கண்ணியத்தோடு வரக்கூடிய அளவிற்காக்குங்கள் அதை முகம் சுழிக்கக்கூடிய இடமாக ஒருபோதும் அல்லாஹுடைய இல்லங்களை மாற்றிவிடாதீர்கள் அல்லாஹுடைய இல்லங்களை பரிசுத்தப்படுத்துவது ஒவ்வொரு மும்மினுடைய கடமை ஒவ்வொரு ஊர்வாசிகளாக வாழக்கூடிய உங்கள் எல்லோர்கள் மீதும் கடமை வாலிபர்களில் அதை உங்களுடைய தலையான பணியாக எடுத்து அல்லாஹுடைய இல்லங்களுடைய கழிவறைகளை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வக்திற்கும் அதை சுத்தப்படுத்தக்கூடிய பொறுப்பை எடுத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹுடைய பள்ளி பள்ளிகளை நிர்வகிக்கக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு செய்தியை கூறிக்கொள்கிறேன் அல்லாஹுடைய பள்ளியில் இந்த பூமியில் அல்லாவிற்கு நேசத்திற்குரிய இடத்துடைய நிர்வகிக்கக்கூடிய நீங்கள் உங்கள் பள்ளிகளில் அல்லாஹுடைய இல்லத்துடைய தொழுகை நடத்தக்கூடிய இமாம்களுக்கு என்ன கண்ணியத்தை கொடுத்திருக்கிறீர்கள் இந்த தலைப்பை நான் எடு எடுப்பதற்குரிய காரணமே அதுதான் அடுத்த தலைமுறைக்கு பள்ளிவாசல்களுடைய இமாம்களை கிடையாது இதை இந்த தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய இல்லங்களில் நிறுவ நிர்வகிக்கக்கூடியவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் இதை ஒரு எச்சரிக்கையாக சொல்லவில்லை ஒரு அன்பின் அறிவுரையாக கூறுகிறேன் அடுத்த தலைமுறைக்கு இந்த பள்ளிகளுடைய இமாம்கள் என்ற தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் உருவாகவே செய்யாது ஏன் அந்த இமாம்களை நீங்கள் எந்த கண்ணியத்தில் வைத்திருக்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் அடுத்த தலைமுறை அந்த இடத்திற்கு வரும் உங்கள் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலையாளின் சம்பளம் கூட இன்று பள்ளிகளில் தொழுகை நடத்தக்கூடிய இமாம்களுக்கு கிடையாது அவர்களுக்கு வீடு வாசல் இல்லையா அவங்க வீட்டின் வாடகை எப்படி கொடுப்பார்கள் அவர்களுடைய குழந்தைகளை எப்படி படுக்க வை படிக்க வைப்பார்கள் அவங்களுடைய குடும்பத்தார்கள் எப்படி அவர்கள் பராமரிப்பார்கள் ஒரு ஏழையின் தரத்தை விட ஒரு இமாமின் தரம் கீழே இருந்தால் அடுத்த தலைமுறை அந்த இடத்திற்கு வருவதற்கு எப்படி ஆசைப்படும் கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே உங்களுடைய ஊர்வாசிகளே உங்களுடைய ஊரின் இமாமின் பொருளாதாரத்தின் தரத்தை நீங்கள் மேம்படுத்தி கண்ணியத்துக்குரிய இடத்தில் அவரை வைத்தால் மட்டுமே அடுத்த தலைமுறை அந்த இடத்திற்கு வருவதற்கு முயற்சி செய்யும் இல்லை என்றால் அடுத்த தலைமுறை பள்ளிவாசர்களுடைய இமாம்களினுடைய இடத்தை நிரப்பாமல் பள்ளிகள் அனைத்தும் முழுவதும் நிர்வகிக்கப்பட முடியாத அளவிற்கு காலியாகிவிடும் அல்லாஹ் அந்த நிலைமையிலிருந்து நம்முடைய சமூகத்தை பாதுகாப்பானாக அல்லாவிற்கு விருப்பத்திற்குரிய இடங்கள் அல்லாஹுடைய இல்லங்கள் அதை சுத்தப்படுத்துவது எம்முடைய கடமை அதை பராமரிப்பது எம்முடைய கடமை அதை நிர்வகிப்பது என்னுடைய கடமை அல்லாஹூர் அப்புல்லாலில் நிர்வகிப்பவர்களுடைய தன்மைகளை சொல்லுகிறான் அவர்கள் யார் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்கள் மறுமையை நம்பிக்கை கொண்டவர்கள் தொழுகையாளிகள் ஜக்காச்சை கொடுப்பவர்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் அஞ்சாதவர்கள் என்ற வீரர்களை அல்லாஹ் அல்லாஹுடைய இல்லங்களை நிர்வகிக்கக்கூடிய தகுதிக்கு அல்லாஹ் கொண்டு போய் சேர்க்கிறான் இன்று அல்லாஹு ரபுல்லாலமின் நம்மை பாதுகாப்பானாக இந்த இந்த தலைப்புக்குள் நான் இதை பேசி இருக்கக்கூடாது ஆனால் என்னுடைய உள்ளம் அதை வெளிப்படுத்த ஆசைப்பட்டது அல்லாஹுடைய இல்லங்களோடு தொடர்புபட்டிருக்கக்கூடியவர்களை அல்லாஹூ அப்புல்லாலமீன் நேசிக்கிறான் இந்த பூமியில் அல்லாவிற்கு விருப்பத்திற்குரிய இடங்கள் அல்லாஹுடைய இல்லங்கள் அல்லாஹுடைய இல்லங்களோடு தங்களுடைய உணர்வுகளையும் சிந்தனைகளையும் எண்ணங்களையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய மனிதர்களை அல்லாஹு ஆலமீன் நேசிக்கிறான் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கட்டும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துள்ளாஹி வபர்கூ